மதுரை சோழவந்தான் அருகே முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் அமைச்சர் உதயநிதி பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள குருவித்துறை, அய்யப்பநாயக்கன்பட்டி மற்றும் மன்னாடிமங்கலம் ஆகிய கிராம பகுதிகளில் திமுக சார்பில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த விழா சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் குருவித்துறை, அய்யப்பநாயக்கன்பட்டி, மன்னாடிமங்கலம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த சுமார் பதினைந்தாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் இந்த நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு நேரில் வழங்கி சிறப்பித்தார். நலத்திட்ட உதவிகள் வழங்கிய போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் தனது நான்கு ஆண்டுகால ஆட்சியில் சோழவந்தான் தொகுதியில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களையும் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளையும் நிறைவேற்றப்பட்டதாக எடுத்துரைத்தார். அவர் தனது உரையில் கல்வி, போக்குவரத்து, மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் என அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செயல்படுத்தியதை மக்களிடையே விரிவாக விளக்கி கூறினார். தாம் மேற்கொண்ட வளர்ச்சி பணிகள் குறித்து மக்களிடத்தில் தெளிவுபடுத்தினார். இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன், ஒன்றிய கவுன்சிலர் ரேகா வீரபாண்டியன், விவசாய அணி மாவட்ட செயலாளர் வக்கீல் முருகன், விவசாய அணி மாவட்ட துணைச் செயலாளர் மணிவேல், கிளை செயலாளர்கள் தமிழ், சின்னச்சாமி, ராஜசேகர், படிவு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வெற்றிச்செல்வன் மற்றும் ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் என பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.